வணக்கம் அண்ட் welcome to Kathai Thirattu. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, ஒரு கல்யாண ஏற்பாடு சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். நடுராத்திரி சுரேஷ் ஃபோன் பண்ணினான். ராமநாராயணனுக்கு அந்த வேளையில் அமெரிக்காவில் இருந்துதான் கால் வரும் என்று தெரியும். ராங் நம்பர் பகல் வேளைகளில்தான் வரும். எடுத்ததும் சர்வதேச பீப் ஒன்று கேட்க சற்று நேரம் அலையோசைக்கு பின், ஹலோ அப்பா, how are you, how is அம்மா, சுரேஷ் ஹியர். நாங்க சௌக்கியமா இருக்கோம் சுரேஷ், தோ அம்மா கிட்ட பேசு. போனை கஸ்தூரியிடம் கொடுத்தார். கஸ்தூரி எதற்காகவோ கண்ணாடி மாட்டிக்கொண்டாள். மா எப்படி இருக்க? இந்த கிறிஸ்மஸ் ஹாலிடேஸின் போது வர்றேன், ஓகே? ஒரு மாதிரி சிம்பிளா மேரேஜ் செட்டில் பண்ணிடு, ஓகே? ஜாஸ்தி பெண் பார்க்க வேண்டாம், நீயே ஒன்று ரெண்டு பார்த்து செலக்ட் பண்ணி வை, ஓகே? போட்டோ அனுப்பிச்சு வச்சா நான் பார்த்து ஓகே சொல்லிடுறேன், okay? Let me just talk to her, you know, for a while mom. நீ பார்த்து ஓகே சொன்னா போதும், ஓகே? தை மாசம் பிறக்கிற வரைக்கும் இருந்தா முதல் முகூர்த்தத்திலேயே கல்யாணத்தை முடிச்சிடலாண்டா சுரேஷ். தை, that means mid January. Oh, that's impossible. No way. Let me just talk to Max ma. Let me try. I might just be able to make it combining a Tokyo visit. Don't promise. Okay, bye. என்ன சொன்னா என்றார் ராமநாராயணன் அவள் போனை வைத்ததும். என்னவோ இழுத்து இழுத்து பேசினா பாதி புரியலை. கல்யாணம் பண்ணிக்கிறானாமா? ஆமா, பெண் பார்த்துடுன்னா கிறிஸ்மஸ்க்கு வரானாம். நீங்க பேசக்கூடாதோ? அதுக்குள்ள போனை வச்சுட்டானே, தூக்கத்தை கெடுத்தான். ராமநாராயணன் படுக்கையில் போய் படுத்து விட்டத்தை இருட்டில் வெறித்து பார்த்து கொண்டிருந்தார். அவருக்கு பிராஸ்டேட் உபத்திரவம் உண்டு. சிறுநீர் கழிக்க வேண்டும் போல இருக்கும், போனால் வராது, இம்சை. ராமநாராயணன் ஜியலாஜிக்கல் சர்வேயில் சீனியர் ஜியலாஜிஸ்டாக ஓய்வு பெற்றவர். டைரக்டர் பதவி கிடைக்கவில்லை. பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கோவாவில் இருக்கிறாள். மாப்பிள்ளை மெட்டலர்ஜிஸ்ட். மூத்தவன் சுரேஷ் பெங்களூர் UVCயில் படித்து அமெரிக்கா போய் மிசூரி ரோலாவில் MS படிப்பு முடித்து அங்கேயே வேலை கிடைத்து பீட்டர் கிராஃபிகான் என்கிற கம்பெனியில் வைஸ் பிரசிடென்டாக இருக்கிறான். அவனுக்குத்தான் கல்யாண பேச்சு இப்போது.
Wanted handsome non Bharadwaja graduate girl of 24 for US based Iyengar, 175 centimeters, green card holder, coming in January for matrimony, decent early marriage, no dowry, contact post box. விளம்பரத்துக்கு நிறைய பதில்கள் வந்து அதில் 10 தேர்ந்தெடுத்து போட்டோ கேட்டு அனுப்பி வைத்து அவற்றில் 2 தேர்ந்தெடுத்து சுரேஷுக்கு அனுப்பி அவன் அவ்விரண்டில் ஒன்றை முதலில் தேர்ந்தெடுத்து போனில் சொல்ல வெள்ளிக்கிழமை ராமநாராயணனும் கஸ்தூரியும் பெண் பார்க்க சென்றார்கள். ரொம்ப நாட்களாக ஷெட்டில் வைத்திருந்த காருக்கு கேனில் பெட்ரோல் வாங்கி வந்து ஊற்றி கார்பரேட்டரை சுத்தம் செய்து கிளப்பி கொஞ்ச நேரம் பேட்டரி சார்ட் பண்ணி டர் டர் என்று கிளப்பி சற்றே ஆடிக்கொண்டு அடையாறில் இருந்து கிளம்பி போனார்கள். நரசிம்மன் பெண் நந்தினிக்குத்தான் சுரேஷை பார்க்க போகிறார்கள். நரசிம்மனின் மனைவி வத்சலா தலைமுடியை டை அடித்து கொண்டு லாக்கரில் இருந்த நகைகளை கொண்டு வந்து மாட்டிக்கொண்டாள். பழைய மாம்பலத்தில் இருந்து ஏழை பிராமணியை வரவழைத்து முந்திரி பருப்பு கேக்கும் சவ் சவ் மிக்சரும் பண்ணி வைத்திருந்தாள். நரசிம்மன் கூடத்து அலமாரியில் இருந்த ஹெரால்டு ராபின்ஸ் புத்தகங்களை நீக்கி ஜே கிருஷ்ணமூர்த்திகளை அடுக்கினார். அவர் சிவில் ஏவியேஷனில் இருக்கும்போது கனடா போயிருந்த போது வாங்கி வந்திருந்த மான்ட்ரியால் பொம்மைகளை தூசு தட்டி அலங்கார அலமாரியில் வைத்தார். சிகரெட் பாக்கெட்டை மறைத்து வைத்தார். நந்தினி லெண்டிங் லைப்ரரிக்கு போயிருந்தவள் திரும்பி வந்ததும் வற்புறுத்தி ஜீன்ஸ் வேண்டாம் என்று சொல்ல புடவை கட்டி கொண்டாள். அவ்வப்போது இடுப்பில் இருந்து நழுவுவதை ஜானகி மாமிதான் சொருகிவிட்டாள். நந்தினி காதுக்கு தோடு போட முடியவில்லை, தூர்ந்து விட்டதால் வலிக்கிறது என்று சொன்னாள். அவ வந்தா சொல்லிக்கிற, வேணும்னா வைரத்தோட்ட காமிச்சிடலாம், எல்லாம் வேஸ்ட் என்றாள் நந்தினி. இருந்தும் காமிக்க வேண்டியது நியாயம்தானே. 5 மணிக்கு ராமநாராயணன் வந்தார். வாங்கோ வாங்கோ என்று குழைவாக வரவேற்று, என்ன இவ்வளவு லேட்டு, வீடு கண்டுபிடிக்கிறதுல சிரமமா என்றார் நரசிம்மன். கஸ்தூரி, இல்ல கார் கொஞ்சம் நடுவழியில நின்னுடுத்தோ, அதை வித்துட்டு புது கார் வாங்கணும்னு இருக்கோம், அதுக்கு வேலை வரலை என்றாள். புது காரா என்பது போல் ராமநாராயணன் பார்க்க அவள் பூட்ஸ கழட்டிடுங்கோ என்றாள். பரவாயில்ல இருக்கட்டும், நோ ஃபார்மாலிட்டிஸ், நாங்கள்லாம் டில்லி மனுஷா, எதுக்கும் சம்பிரதாயம் ஒன்னு இருக்கோ இல்லையோ. ராமநாராயணன் ஷூவை கழற்றி சாக்ஸ் ஓட்டைகளுடன் உள்ளே நுழைந்தார். அவர் கால் வாசனையை அடுத்த அறையில் உணர்ந்து ஜூடி குரைத்தது.
நாய் இருக்கா என்றார் ராமநாராயணன் பயந்து போய். கட்டி போட்டிருக்கோம். உங்க வீட்டு பொண்ணு என்ன உசரம் என்றாள். 5'5", 5'6" கூட இருப்பா. உயரம் சரியாத்தான் இருக்கும். சுரேஷ் 5'9". 5'9"? எங்க அண்ணா 5'11" இருப்பான். பட்டாபியை விட உயரம் இல்லையா? போட்டோ கூட இருக்கே. பட்டாபிங்கிறது எங்க மாப்பிள்ளை கோவாவில் MMTCல இருக்கார், மெட்டலர்ஜிஸ்ட். உங்க சன் எப்ப வர்றார்? டிசம்பர் 31ஆம் தேதி பேன் அமெரிக்கன்ல வர்றான். நேத்தி கூட ஃபோன் பண்ணான். போட்டோ பார்த்தாராமா? பார்த்துட்டு ஓகேன்னுட்டாமா. நாங்க வளவளன்னு சுத்தி வளைச்சு பேச மாட்டோம் வத்சலா. பெண்ணை பெத்தவர் கஷ்டம் நன்னாவே தெரியும் எங்களுக்கு. எனக்கும் பெண் இருக்கா. அப்புறம் என் பிள்ளை நான் சொல்றத கேட்பான். அவனுக்கு ஒவ்வொரு வாசப்படியா ஏறி இறங்கி பொண்ணை பார்த்துட்டு இது நன்னா இருக்கு அது நன்னா இல்லைன்னு சொல்ல இஷ்டம் இல்லை. அவன் பொம்மநாட்டியோட கஷ்டம் தெரிஞ்சவன். சின்ன வயசுல இருந்தே இண்டிபெண்டா வளர்ந்தவன். சுயமா ஒரு வத்த குழம்பு சாத்தமுது எல்லாம் வச்சுக்க தெரிஞ்சவன். அமெரிக்காவில் போயுமா என்றார் நரசிம்மன். அமெரிக்காவில் போனதால நம்ம சம்பிரதாயங்கள்லாம் மாறிடணுமா என்ன? சம்மந்தி ஏறக்குறைய சம்மந்தம் ஆனாப்புலதான். அதனால சம்மந்தினே கூப்பிடுறேன். நம்ப மாட்டீங்க நீங்க. என் பிள்ளை சந்தி பண்றான், சகஸ்ரநாமம் சொல்றான். பிரம்மோற்சவத்துக்கு பிட்ஸ்பர்க் போய் அங்க 2 நீக்ரோக்களுக்கு முழுஷு படிக்க அர்த்தம் சொல்லி கொடுத்தான்னா பாத்துக்கோங்களேன். அடடா, உள்ளூர்ல கெட்டு கிடக்கு ஜனங்கள். அவளுக்கெல்லாம் அங்க போனா ஒரு ரிவர்சல் மாதிரி வந்துடுறது. பிட்ஸ்பர்க்குங்கிறது என்னவோ தேவலோகம் போல இருக்கு. ஊஞ்சல் என்ன, தேர் என்ன, பக்தி மேற்கே போயிடுத்து. நீங்க போயிருக்கேளா? போன ஜூலைல போயிருந்தமே, அப்பதான் குளிர் இருக்காது. அப்போது நந்தினி உள்ளே வந்து 2 தட்டுகளில் கேக்கும் மிக்சரும் கொண்டு வைத்து, மாமா உங்களுக்கு காஃபில சுகர் போடலாமா என்று கேட்டாள். வேண்டாமா. உங்களுக்கு டயபெட்டிஸா என்றார் நரசிம்மன். மைல்டா இருக்கு. உங்களுக்கு? எனக்கும் மைல்டு தான். பெரியவாளை சேவிமா? அதெல்லாம் வேண்டாம், தீர்க்காயுசா இருமா. நீ என்ன படிச்சிருக்க? மெடல் எல்லாம் வாங்கியிருக்கா. ரிபப்ளிக் டே பரேட்ல பரதநாட்டியம் சரசாகிட்ட 8 வருஷம் கத்துண்டா. நீடில் ஒர்க், குரோஷா எல்லாம் அப்படி செய்வா. ஆயில் பெயிண்டிங் பண்ணுவா. தோ பாருங்கோ என்று மான்குட்டி தோட்டத்தில் விளையாடும் சித்திரத்தை காட்டினார் Narasimhan. Suresh likes you very much. He wants to you talk to you. உங்காத்து ஃபோன் நம்பர் என்ன? ஃபோனுக்கு போட்டிருக்கு, இன்னும் வரலை. OITA 4 வருஷமாகுங்கிறா. என்ன கவர்மெண்ட்? என் ஷட்டகர் PNTA இருக்கார். உங்க அப்ளிகேஷன் நம்பரை சொல்லுங்கோ. ஃபோன் இருக்கட்டும், இப்ப என்ன ஏற்பாடு? 1ஆம் தேதி பையன் அழிச்சுண்டு வரேளா? ஆமா, 1ஆம் தேதி என்ன கிழமை? திங்கள். ராகு காலம் விட்டு எப்ப வேணா வரோம். ஒரு ஃபார்மாலிட்டி மாதிரி தான். சுரேஷ் சரின்னுட்டான். உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா உடனே சிம்பிளா ஒரு கல்யாணத்தை.
நந்தினி எக்ஸ்கியூஸ் மீ என்று எழுந்து உள்ளே போனாள். வெக்கப்படுறா. அவளும் பார்த்து பேசி சம்மதம் சொல்லட்டும். நம்ம டெசிஷனை ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம். உங்க பையன் போட்டோ இருக்கா? கொண்டு வந்திருக்கிறமே. அதை வத்சலா வாங்கி பார்த்து நரசிம்மனிடம் காட்டி, நம்ம சம்பத் ஜாடையா இல்ல என்று கேட்டாள். எந்த சம்பத்து? குளித்தல சம்பத்து. சேச்சே, பின்ன யார் மாதிரி இருக்கார்? இவர் யார் மாதிரியாகவும் இல்ல. He's a handsome boy. எங்க நந்தினி கொடுத்து வச்சவ. இப்பவே கம்பெனி வைஸ் பிரசிடென்ட் கம்ப்யூட்டர் சம்பந்தமா பெரிய கான்ட்ராக்ட் கிடைச்சிருக்காம். கலிபோர்னியாவில் நல்ல பேரு. ஒரு வருஷத்துக்கு $90,000 வர்றது. வீடு வாங்கிட்டான், கார்லாம் தண்ணிப்பட்ட பாடு. இப்ப கல்யாணம் ஆச்சுன்னா உடனே பெண்ணை அழிச்சுண்டு போக முடியுமா? சில பேர் அப்படியும் பண்றா. ஸ்டூடெண்ட் விசாவில் போய் அங்க ஒரு சிவில் மேரேஜ் பண்ணி அதுல கொஞ்சம் ரிஸ்க்குங்கிறா. எல்லாம் வந்தப்புறம் விவரமா சொல்லுவான். வத்சலா உட்காருங்கோ, ஏதும் தாம் தூம்னு செலவு பண்ண வேண்டாம். எங்க வீட்டில் மனுஷால் அதிகம் கிடையாது. இவாத்துல பிரதர்ஸ் எல்லாரோடையும் சண்டை. மிஞ்சி மிஞ்சி போனா 20-30 பேர் தான் வருவோம். அதனால சிம்பிளா அவுட்லண்ட்ஸ்ல முடிச்சிடலாம். ரிசப்ஷன் கூட வேண்டாம்னுட்டான். ஆடம்பரமே வேண்டாம். இப்படி கல்யாணத்துக்கு வீண் செலவு பண்ணியே ஐயங்கார் கம்யூனிட்டியே அழிஞ்சிட்டு இருக்கு. அதனால சாரி, எங்ககிட்ட வீண் செலவு பண்றதுக்கு காசும் இல்லை. நான் ஒரு retired central government officer, uncorrupt. நானும் தான். அதனால ஏதோ எங்களால முடிஞ்சது. வத்சலா தொடர்ந்து, காதுக்கு தோடு பண்ணியிருக்கோம், 20 சபரம் நகை, எங்க அம்மா கொடுத்த வெள்ளி பாத்திரங்கள் கொஞ்சம் இருக்கு, ஒரு செட்டு எவர் சில்வர் பாத்திரம், குத்து விளக்கு, குடம், சாந்தி கல்யாண கட்டில். கட்டில் எல்லாம் வேண்டாம், ஏதோ நாங்க பண்ணி போட்டுறத போட்டுடுறோம். அதை வச்சுக்கிறதோ விட்டுடுறதோ அவர் பாடு. எங்க பொண்ணு அப்புறம் அம்மா அப்பா இதை செய்யல அதை செய்யலைன்னு குறை சொல்லக்கூடாது பாருங்கோ. தலையை கட் பண்ணிவிட்டாளா? ஆமா, நிறைய காடா வளர்ந்திருந்தது. பொடுகு ஜாஸ்தியா போய் ஷார்ட்டா வெட்டுண்டுட்டா. அதான பார்த்தேன், போட்டோல பார்த்ததுக்கும் நேர்ல பார்த்ததுக்கும் கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது. ஜாதகம் பார்த்தேளா? பார்த்தோம், நன்னா பொருந்தி இருக்கு. அப்ப ஏறக்குறைய பக்கா ஆன மாதிரி தான். சுவர் கடிகாரம் மணி அடித்தது. Are you ready for an early marriage? நிச்சயம். என் பிரதர் இன்லா இந்தியன் ஏர்லைன்ஸ்ல இருக்கார். அவர் எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணிடுவார். தை முதல் முகூர்த்தத்துல முடிச்சுடலாம். Very good. அப்ப திங்கக்கிழமை நாங்க சண்டே ஏர்போர்ட்டுக்கே வரோம் சார். எதுக்கு சிரமம்? எதுவும் சிரமம் இல்லை. பிரதர் இன்லா ஏர்லைன்ஸ்ல இருக்கிறதால கஸ்டம்ஸ் கிளியரன்ஸ் எல்லாம் சுலபமா. அப்ப வரட்டுமா? நந்தினி, மாமா போயிட்டு வரேங்கிறார் பாரு. நந்தினி வெளியே வந்து நாயுடன் பாய் என்றாள். அவள் இப்போது சட்டை பேண்ட் அணிந்திருந்தாள். வீடு திரும்பும்போது ராமநாராயணன், அந்த பொண்ணு பேசவே இல்லையே. பேசாட்டி என்ன இப்ப சித்து பண்ணி வச்சாப்புல பளிச்சுன்னு சேப்பா அழகா இருக்கா. கிளி கொஞ்சறது மூஞ்சியில. சுரேஷுக்கு கச்சிதமா பொருந்தும். அமெரிக்கால ஃபேஷனா இருக்கிறதுக்கு தோதுப்படும்.
நரசிம்மன் வத்சலாவிடம், என்ன சொல்ற? என்னத்த சொல்றது, இதை விட நல்ல இடம் நமக்கு கிடைக்காது. எப்படியாவது இந்த பையனை நந்தினி ஒப்புத்துப்பாளா? அமெரிக்காங்கிறதால ஒப்புத்துப்பா. அதை அவாகிட்ட சொல்ல வேண்டாமா? எதை? டெல்லியில ஒரு மாசமா உன் பொண்ணு அந்த பஞ்சாபி பையனோட. நீங்க பேசாம இருங்கோ, அது முடிஞ்சு போன கதை. அத அவாகிட்ட சொல்ல வேண்டாமா என்றார் ராமநாராயணன். எதை? அமெரிக்காவில் உன் பையன் நீக்ரோ பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு டைவோர்ஸ் வாங்கினத. நீங்க பேசாம இருங்கோ, அது முடிஞ்சு போன கதை. இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.